வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி. இன்னைக்கு நமக்கு வயலில் என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வயலில் மக்காச்சோளம் நடவு செய்யலாம் அப்படின்னு தாங்க இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதற்காக வயலை தயார் பண்ண போகிறோம். மக்காச்சோளத்தை நடவு செய்யறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வயலை கிட்டத்தட்ட நான்கு மாதங்களுக்கு முன்னாடி நல்லாவே ஓட்டி வச்சுட்டோம், கொக்கி கிளப்பி விட்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போது நடவு பண்ண போகிற இந்த சமயத்தில் அடி உரமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேக்டம் போஸ்ட் தான் கொடுக்க போகிறோம். ரொட்டவேட்டர் விட்டு ஓட்டின பிறகு இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம வயலில் பாத்தி வாய்க்கால்கள் அமைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வாய்க்கால் நீர் பாசனம் தான் அப்படின்றதுனால பாத்திகள் அமைக்க ஆரம்பிச்சிட்டோம். என்ன ரக சோளம் ஊன போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் சிக்ஸுங்க. பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் பனி அதிகமாக பொழிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இந்த சமயத்துக்கு எந்த சோளம் ஏற்றது அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட கேட்டிருந்தோம். அவங்க எல்லாருமே சொன்னது பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் சிக்ஸை தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் வாங்கியிருக்கோம். இது எந்த ஒரு பெய்டு ப்ரொமோஷனுக்காகவும் கிடையாது. இந்த சோளத்தை பார்த்தீங்கன்னா நானும் இப்போ தான் யூஸ் பண்ணுறேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்த தகவல்களை போஸ்ட் பண்ணிட்டு வரோம். மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா ஒரு மருந்தடிக்க போகிறோம். ஸோ அதையும் கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போடுவேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பனி டைமில் எந்த சோள ரகம் நல்லாயிருக்கும் அப்படின்றதையும் நீங்களும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறத முயற்சி பண்ணி பார்க்கலாம். இயற்கை விவசாயம் பண்ணலாமே, அதில் பார்த்தீங்கன்னா லாபம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணி தாங்க ஆகணும். ஃபியூச்சரில் வந்துட்டு கண்டிப்பாக இயற்கை விவசாயம் பண்ணுவோம். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த சோளத்துக்கு நம்ம என்ன மருந்து யூஸ் பண்ணுறோம், என்னென்ன உரம் போட போகிறோம் அப்படின்றத கம்ப்ளீட்டாக இன்னைக்கு விதை போடுறதுலேருந்து நாளைக்கு மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிற வரைக்குமே வீடியோஸாக டெய்லியும் போஸ்ட் பண்ண போகிறோம். இனி தொடர்ந்து நம்மளுடைய வயலில் என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்றத ஒரு விளாகாக டெய்லி எடுத்து போட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.